ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயணாய. மார்கழி மாதம் தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் 9வது மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்ததாகவே காலம் காலமாக போற்றப்பட்டு வருகிறது. ஒரு ஆண்டில் 11 மாதங்கள் கோவில்களுக்கு போக முடியாதவர்கள் மார்கழி மாதம் மட்டும் கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு வந்தாலே வருடம் முழுவதும் கோவில்களுக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அனைவருக்கும் அனைத்து துன்பங்களும் நீங்கி தை மாதத்தில் இருந்து புதுவாழ்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நமது முன்னோர்களும் சொல்லிச் சென்றுள்ளார்கள். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவத்கீதையில் அருளியுள்ளார். இம்மாதத்தில் அதிகாலை நீராடி ஆலய தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. மார்கழி மாத நாட்களில் அதிகாலையில் எழுந்து நடந்து இயற்கை காற்றை சுவாசிப்பதால் பல்வேறு நோய்களும் குணமாகும் என நம் முன்னோர்கள் அறிந்ததால் ஆண்கள், பெண்கள், சின்னஞ்சிறார்கள் நாம சங்கீர்த்தனம் பாடியும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை 30 பாடல்கள், ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த 20 திருவெம்பாவை பாடல்கள் மற்றும் 10 திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பாடிய வண்ணம் கிராமங்கள் மற்றும் நகர வீதிகளில் வலம் வருவதை நாம் காண முடியும். மேலும் பெண்கள் விடியற்காலையில் எழுந்து அவரவர்கள் இல்ல வாசலில் தினமும் விதவிதமான கோலங்கள் போட்டு மகிழ்வதையும் நாம் இன்றும் காணலாம். எனவே ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இறையருள் பெற்றிடும் வண்ணம் இன்று மார்கழி மாதம் 1ஆம் தேதி தொடங்கி ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிச் சென்றுள்ள திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களில் தினமும் ஒரு பாடலும் அதற்குரிய விளக்கமும் தங்களுக்கு வழங்குகிறேன். நாம் அனைவரும் ஆன்மீக மலர்ச்சிக்கு சிறந்த மாதமாக கருதப்படும் இந்த மார்கழி மாதத்தில் இறையருளை பெற்று வாழ்ந்திருப்போமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறையே போற்றி போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசகர் பிரானின் வாழ்க்கை வரலாற்றினை தற்போது கண்ணுறுவோம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மணிமொழியார், திருவாத ஊரர், ஆளுடைய அடிகள் முதலிய பல பெயர்களால் வழங்கப்படுபவர் ஸ்ரீ மாணிக்கவாசகர். பாண்டிய நாட்டில் வைகையாறு பாயும் வாத ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்தார். அவரது தாய் தந்தையர் அவருக்கு வாதவூரன் என்று பெயரிட்டு அழைத்தனர். வாதவூரர் வேதம் முதலிய எல்லா கலைகளையும் கற்று குறைவற்ற அறிவுடன் விளங்கினார். 16 வயதிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய அவரது புகழ் நாடெங்கும் பரவியது. இதனால் மனமகிழ்ந்த பாண்டிய மன்னன் அவரை தனது அவையில் முதன்மை மந்திரியாக நியமித்தான். அவருக்கு தென்னவன் பிரம்மராயன் என்னும் பட்டத்தையும் சூட்டி மகிழ்ந்தான். இப்படியே கொஞ்ச காலம் போய்கொண்டிருந்தது. ஆனால் ஞான நூல்களை கற்றுணர்ந்த பிரம்மராயரின் மனதில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. நிரந்தரமில்லாத இவ்வுலக இன்பம் பொய்யென்றும் சிவபெருமானுடைய திருவடி இன்பமே மெய்யென்றும் அவருக்கு தோன்றியது. அதனை அடைவதற்குரிய முயற்சிகளை தீவிரமாக செய்து வந்தார். கடைசியில் கடவுளை கல்வி கேள்விகளால் காண முடியாது என்றும் நம்மை ஏற்றுக்கொண்டு கடவுளோடு சேர்ப்பிப்பவன் ஞானகுருவே என்னும் சிந்தை தெளிவு பெற்றார். அதனால் அந்த ஞானகுருவை தேடி பல இடங்களுக்கு பயணித்தார். வாத ஊரரும் திருப்பெருந்துறை என்னும் பதியை சென்றடைந்தார். இவரது அன்பை அறிந்த சிவபெருமான் அவரை ஆட்கொள்ள கருணை கூர்ந்து ஓர் அந்தணர் வடிவத்தோடு அடியவர்கள் பலர் சூழ திருப்பெருந்துறையில் கோயிலுக்கருகில் ஒரு குருந்த மரத்தடியில் எழுந்தருளியிருந்தார். குருந்தடியில் எழுந்தருளியிருந்த சிவகுருவை கண்ட மாணிக்கவாசகர் பேருவகை பொங்க அப்பெரியவரின் அருகில் சென்று அடிபணிந்து நின்று என்னையும் ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டினார். அவ்வாறே அக்குருவும் அவரை ஏற்றுக்கொண்டார். ஈசனின் அருள் பெற்று உயர்ந்த வாதவூரரும் தொழுதகையும் அழுதகண்ணும் உடையவராக பெருமானை பலமுறை வலம் வந்து பணிந்து தாம் அணிந்திருந்த ஆபரணங்களையும் விலை உயர்ந்த உடைகளையும் களைந்து கோவண உடை தரித்தார். அப்போது வாதவூரருக்கு தம்மை அறியாமலேயே இறைவனை பாட வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அவர் உடனே பழுதிலாச் சொற்களால் பரமனை பாடினார். அவரது பாட்டை கேட்டு மகிழ்ந்த இறைவன் மாணிக்க வாசகன் என்னும் திருநாமத்தை அவருக்கு தந்தான். அவரை சில நாள் திருப்பெருந்துறையிலேயே தங்கி திருப்பணி செய்யவும் கட்டளையிட்டு மறைந்தருளினான்.
ஆதியுமந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்தோழி போய் விதிவாய் கேட்டலுமே விமி விமி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே எண்ணி ஈதேயன் தோழி பரிசெலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
மெய்யன்ப அடியார்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று இனிய மார்கழி மாதத்தின் முதலாம் திருநாள். ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 1. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் பீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகான் கிடந்தாள் என்னே என்னே. இந்த பாடலுடைய பொருள் விளக்கத்தினை தற்போது காண்போம். ஒளி பொருந்திய நீண்ட கண்களை உடைய பெண்ணே, முதலும் முடிவும் இல்லாத காணுதற்கு அரிய பெருமையுடைய ஒளியானவனை பாடுவதைக் கேட்டும் உறங்குகின்றனையோ? உன் காது ஓசை புகாத வலிய காதோ? மகாதேவனுடைய நெடிய சிலம்பணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடிய வாழ்த்துப் பாடல்களின் ஒலி சென்று தெருவின் கண் கேட்ட அளவிலேயே எங்கள் தோழி ஒருத்தி பொறுமி அழுது உடம்பை மறந்து மலர் நிறைந்த படுக்கையின் மீதிருந்து புரண்டு விழுந்து இந்நிலத்தே ஒன்றுக்கும் ஆகாதவள் போல் மூர்ச்சித்து கிடந்தாள். பக்குவம் நிறைந்தோர் சிவபெருமானின் திருநாமத்தை கேட்டவுடனே தம்மை மறந்து இருப்பார்கள். இது என்ன நிலைபார்? அவள் செயல் அவ்வாறு இருக்க எங்கள் தோழியாகிய விழித்தெழாதிருக்கும் உன் தன்மை இந்நிலையோ? அது என்ன? எமது கண்பாவை போன்றவளே, சொல்லுவதை ஏற்பாயாக, ஆய்வாயாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.